படிக்க வச்ச வாத்தியாருக்கு புடிச்சு கொண்டாவா? என்ன சொல்றீங்க? மதுரையில் இருப்பார். லெவன்த் அன்னைக்கு மதுரையில இருப்பீங்களா? துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே. நல்லா இருக்கு. இது என்னது? எதுல வர்றது இது பிரகாஷ்? லெவன்த் அன்னைக்கு ஒர்க்கிங் டேல. Read my message. என்ன மச்சி இப்படி சொல்லிட்ட, பதில் சொல்ற, இப்படி சில்லியா பதில் சொல்ற. இந்த லட்சணத்துல நானு நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு வேற எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். ஐயோ. சரி, நான் யோசிச்சு சொல்றேன். வாழ்வில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த திரு திருப்பஞ்சாகர பதிகம் சொல்லவும். ஓகே. சரி, நான் லைன் முடிக்க போறேன் கைஸ். நானும் குருவும் சாமியார் வேஷம் போட என்னென்ன செய்ய வேண்டும்? சாமியார் வேஷம் போட ஆராய்ச்சி பண்றீங்களா? எதுக்கு? கமெண்ட் காட்டலன்னு பொய் சொல்லு. ஏய், கமெண்ட் எனக்கு காட்டல. நான் உள்ள சேனல் ஆக்டிவிட்டியில போய் தான் பார்த்தேன். உண்மையா இதுல ஸ்வைப் இது பண்ணி பார்க்கல, ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கல. நான் உள்ள இதுல போய் தான் பார்த்தேன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரி, நான் லைவ் முடிக்கிறேன். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறேன். என்ன ஸ்கிரீன்ஷாட்டே விழ மாட்டேங்குது. ஆ, விழுந்துச்சு. ஓகே காய்ஸ், நான் லைவ் முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையா லைவ். இன்னைக்கு ஹண்ட்ரட் லைக்ஸ் வரல, ரொம்ப வருத்தம். ஓகே, ஆன்மீகத்தை வளர்க்க போறீங்களா? ம், ஆல்ரெடி ஆன்மீகம் வளர்ந்துருக்கு, வளர்த்தது போதும். நீங்க கம்முனு இருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் குப்பையில போட்டுருங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க? படிக்காம மறந்துடுவேனே தவிர குப்பையில போடுற அளவுக்கு அப்படிலாம் இல்லையே. அவ்வளோ அழகான ஒரு விஷயத்த அனுப்பிச்சிருக்கீங்க. ஓகே, எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Okay, seven o'clock live இருக்கு, மறக்காம வந்துருங்க. மெம்பர்ஷிப்ல இருக்கவங்களுக்கு எயிட் தேர்ட்டிக்கு லைவ் இருக்கு இன்னைக்கு. ஓகே, யாரெல்லாம் டுகெதர் லைவ் வரீங்களோ வரலாம். கணேஷ் வந்துட்டாரு. சுப்பு தமிழ் பேசவே இல்லை, வரதே இல்லை. வர நினைக்கிறவங்க வரலாம். ஓகேவா? பாய், சி you all. எல்லாரும் பத்திரமா இருங்க. வீட்டுக்கு போறீங்கன்னா பத்திரமா சேஃபா போங்க. இல்லை இனிமே தான் வேலைக்கு போக போறீங்கன்னா பத்திரமா ஹெல்மெட் போட்டு சேஃபா போங்க. ஓகே.
அப்புறம் எப்படி யோசிப்ப? இன்னும் நீ என்ன பைத்தியக்கார? இல்ல இல்ல, யோசிச்சு ட்ரை பண்றேன். ஓகே. சுபி சார் வருவாரு. கண்டிப்பா யோசிச்சு ட்ரை பண்றேன். சரி சரி, சுபி சார் வருவாரு. சரி. என்ன கமெண்ட்? பாய்டா ஜோஹனு பிரகாஷ் பாய். பத்திரமா வைக்கிறேன் உங்க அன்பை. அதானே? அதான் பார்த்துட்டேனே. Bye. See you. Take care. Seven o'clock வந்துருங்க. என்னவரின் காதலன் ஹாய். ரீல்ஸ் எல்லாம் வேற வேற லெவலா? Thank you so much life with Tamil. நான் லைவ் முடிக்கும் போது வந்திருக்கீங்க. சாரி, கோச்சுக்காதீங்க. செவன் ஓ கிளாக் லைவ் இருக்கு, வந்துருங்க. மறுபடியும் வணக்கம் திருச்செந்தூர்ல இருந்து. அப்படியா? சூப்பருங்க. திருச்செந்தூர் அரோஹரா வாங்க, வணக்கம். நான் லைவ் முடிக்கும் போது வந்திருக்கீங்க, கோச்சுக்காதீங்க. செவன் ஓ கிளாக் லைவ் இருக்கு, வந்துருங்க. இப்போ எனக்கு டைம் ஆகுது. அது வரல கணேசன் சகோ. திருச்செந்தூரிலிருந்து முருகனா? என்ன கமெண்ட் பண்ணீங்க? எனக்கு வரலையே எதுவும். ஹைலைட் கமெண்ட் எதுவும் வரலையே. முடியும் போது வந்தாதான் என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்குவீங்க. ஓ அப்படி. ம் சரி, பாய். See you all. அவர் பையன் கணேஷா? நீங்க முருகரோட பையன் கணேஷா? என்னங்க சொல்றீங்க? அவங்க அண்ணன் கணேஷா?